அந்த நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா, நான் மட்டும் அப்படி ஒரு சூழ்நிலையில இல்லாம இருந்தா நானும் வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பேன். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில முன்னேறவும் ஜெயிக்கவும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. ஆனா நாம அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துறோமான்னு பார்த்தா இல்ல. சில நேரத்துல வாய்ப்புன்னு தெரியாமலேயே விட்டுடுறோம். சில நேரத்துல அதை உதாசீனப்படுத்துறோம். இந்த கதையில எந்த வாய்ப்பை அவன் உதாசீனப்படுத்தினா அதனால அவன் இழந்தது என்னன்றதையும், வாய்ப்பு வரும்போதே அதை பயன்படுத்தாம அடுத்த வாய்ப்பை பார்த்துக்கலான்னு இருந்தா என்ன நடக்கும்ன்றதையும் இந்த கதையில பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கனவூர்னு அழகான ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு காதலனும் காதலியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காதலியோ பெரிய பணக்கார ஜமீன்தார் வீட்டை சேர்ந்த பொண்ணு. காதலனும் ஏழைன்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். தன்னோட அப்பாவும் அம்மாவும் தினந்தோறும் சம்பாதிக்கிற பணத்தையும் அவங்க கொஞ்சம் நெஞ்சம் சேர்த்து வச்சிருக்கிற பணத்தையும் வீணா செலவு பண்ணிட்டும் காதலிக்காக காதலுக்காகவும் செலவு பண்ணிட்டும் எதை பத்தியும் எதிர்காலத்தை பத்தியும் யோசிக்காம ஜாலியா ஊர் சுத்திட்டு தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா அவன் முட்டாளெல்லாம் கிடையாது. தன்னை பெத்தவங்களுக்கு அப்புறமா அதே மாதிரி தன்னை பாத்துக்க ஒருத்தர் வேணும்னு ஒரு பணக்கார பெண்ணா பார்த்து காதலிச்சான். முதல்ல பணத்துக்காக காதலிச்சிருந்தாலும் போக போக அவளோட பாசமும் அன்பும் அவளை இந்த இளைஞன் உண்மையாவே காதலிச்சான். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எவ்வளவோ ஏற்றத்தாழ்வுகள் இருந்தும் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா நேசிச்சு ஒருத்தருக்காக இன்னொருத்தர் எதையும் செய்ய தயாரா இருந்தாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் தன் காதலிய பெண் கேட்டு போனான் அந்த காதலன். ஆமாங்க, அந்த காதலன் தனியா தான் போனான். பெத்தவங்க சொந்த பந்தம் அப்படின்னு யாரையும் அவன் கூட்டிட்டு போகல. ஒருவேளை இவன் கூப்பிட்டு இருந்தாலும் அவங்க எல்லாம் வருவாங்களான்னு பார்த்தா சந்தேகம் தாங்க. ஏன்னா அது ஜமீன்தார் வீடு. அது மட்டும் இல்ல, அவனோ வேலை கூட இல்லாம சும்மா ஊர் சுத்துறவன். இவனுக்கு எப்படி அவங்க பொண்ணு கொடுப்பாங்கன்னு யாரா இருந்தாலும் யோசிக்க தானங்க செய்வாங்க. அதனால அவன் தனியாதான் போனான். ஆனா காதலியோட அப்பா தான் பணக்காரராச்சே, அவர் எப்படி பெண் கொடுப்பாரு? கண்ணா பின்னான்னு திட்டி தீர்த்தாரு. நீ எல்லாம் யாரு, எந்த தைரியத்துல இங்க வந்த, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு ஏன் பொண்ணு கேக்குற அப்படின்னு அந்த காதலனை அவமானப்படுத்தினாரு. ஆனா காதலியோ அவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல நின்னான். வேற வழி இல்லாத தந்தையும் மகளுக்காக இறங்குனாரு. இங்க பாருப்பா, என் பிரச்சனையெல்லாம் நீ எப்படி என் பொண்ணை பாத்துப்பேன்றதுதான். காசு பணம்லாம் எனக்கு பிரச்சனையே இல்ல. என்கிட்ட இருக்கிற மொத்த சொத்துமே என் பொண்ணுக்கு தான். ஆனா இந்த மொத்த சொத்தையும் என்னோட பொண்ணையும் நீ எப்படி பாத்துப்ப? அவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்தாலோ இல்ல பிரச்சனை வந்தாலோ அதை நீ எப்படி சமாளிப்ப அப்படின்னு கேட்டாரு. நீயே பார்க்க பாவமா இருக்கேன்னு சொன்னாரு. அவரு கேட்டது சரிதானே. எந்த அப்பா தான் பெண்ணையும் கொடுத்து காசையும் கொடுப்பாரு. ஆனா இவரு தான் பெண்ணுக்காக எல்லாத்தையும் தரேன்னு சொல்றாரு. அவருக்கு இருக்கிற ஒரே கேள்வி தான் மகளை எப்படி ஆபத்துல இருந்து காப்பாத்துவேன்றதுதான். அதுக்கு அந்த காதலன் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி தன்னோட காதலிய காப்பாத்துவேன்னு சொன்னான். இருந்தாலும் அந்த ஜமீன் மனசு ஏத்துக்கல. அதனால பக்கத்துல இருந்த முருகேசன் அவருக்கு ஒரு வழி சொன்னான். இந்த முருகேசன் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க பரம்பரை பரம்பரையா ஜமீன் வீட்டுல வேலை செய்யறவங்க. அது மட்டும் இல்ல, எப்பெல்லாம் ஜமீனுக்கு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் இவங்க குடும்பம் தான் அவங்களுக்கு ஆலோசனையும் சொல்லும். இந்த முருகேசன் ரொம்ப வயசானவன். முருகேசனுக்கு காளை வளர்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். முருகேசனுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி தினமும் போய் அந்த காளைய பார்த்துடுவான். எப்பேற்பட்ட காளையா இருந்தாலும் சரி இவனை பார்த்தா அடங்கிடும். முருகேசன் சொன்ன அந்த வழி ஜமீனுக்கு சரின்னு தோணுச்சு. ஜமீனும் அந்த இளைஞன் கிட்ட தன்னோட மகளை திருமணம் செஞ்சுக்கணும்னா தான் வளர்க்குற காளையில இருந்து மூணு காளைய அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவதாகவும் அதுல ஏதாவது ஒரு காளையோட வாலை நீ தொட்டா கூட போதும் என்னோட மகளை திருமணம் செஞ்சு தரேன்னு சொன்னாரு. ஆமாங்க, அந்த காலத்துல எல்லாம் பெரிய பெரிய ஜமீன் வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணும்னா காளை அடக்க சொல்லுவாங்க. ஆனா இவரு எவ்வளவோ பரவாயில்ல, வெறும் வாழைத்தான் தொட சொல்றாரு. அதனால அந்த காதலன் யோசிக்க ஆரம்பிச்சான். தன்னோட முழு மனசோட அந்த நிபந்தனைக்கும் உட்பட்டான் காதலன். மறுநாள் ஜமீன்தார் உட்கார்ந்திருக்க முருகேசன் ஒவ்வொரு காளையா தொழுவத்துல இருந்து அவிழ்த்து விட்டான். முதல்ல ஒரு காளை மாடு வந்துச்சு. அத பார்க்கவே ரொம்பவும் முரட்டுத்தனமா இருந்துச்சு. அந்த முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட காளை சீறி பாஞ்சிட்டு வந்துச்சு. அத பார்த்த காதலனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இந்த காளை ரொம்பவே பயங்கரமா இருக்கு, இதோட வாலை எப்படி பிடிக்கிறதுன்னு கொஞ்சம் தயங்குனான். சரி, நமக்கு தான் இன்னும் ரெண்டு காளை இருக்கேனும், அதனால இந்த காளை கிட்டையும் அவன் போகல, வாலை தொடவும் அவன் முயற்சியும் பண்ணல. அந்த காளையும் அவனை தாண்டியும் போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல இன்னொரு காளையும் வந்துச்சு. அதை எப்படியாவது பிடிக்கணும்னு அந்த காளை வர வழியிலேயே பார்த்துட்டு இருந்தான். ஆனா இந்த வாட்டியோ போன காளையை விட பெரிய தோற்றம் கொண்ட காளை ஒண்ணு ஓடி வந்துச்சு. இது முதல்ல வந்த காளையை விட பார்க்கவே ரொம்பவும் பயங்கரமா இருந்துச்சு. முதல்ல வந்த காளையாவது சீரிச்சே தவிர இவங்கிட்ட வரவே இல்ல. ஆனா ரெண்டாவதா வந்த காளை இவனை நோக்கி முட்டி மோதி கொள்ளுற மாதிரி பயங்கரமான கோவத்தோட ஓடி வந்துச்சு. இத பார்த்த அந்த இளைஞன், ஐயையோ, இந்த காளைய தொட போனா நம்மள முட்டியே கொன்னுடும், அப்புறம் எப்படி கல்யாணம்னு யோசிச்சு அந்த காளையும் வேண்டான்னு முடிவு பண்ணான். கடைசியா மூணாவதா ஒரு காளை மாடு தொழுவத்துல இருந்து வந்துச்சு. அந்த மூணாவது காளை மாட்டை பார்த்ததும் இவன் முகத்துல ஒரே சந்தோஷம். ஏன்னா வெளியே வந்த அந்த காளை மாடு பாக்குறதுக்கே ரொம்பவே பலவீனமாகவும் பரிதாபமாகவும் இருந்துச்சு.
அந்த காளை பார்க்க எலும்பும் தோலுமா ஓடக்கூட முடியாம ஓடி வந்துச்சு. உடனே அந்த காதலன், இந்த மாட்டை விட்டுடக்கூடாது, எப்படியாவது இதோட வாலை பிடிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணான். ஒரு வழியா அந்த காளை மாடு அவனுக்கு பக்கத்துல வந்துச்சு. ஆனா சுத்தி இருந்த யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவனும் தாவி தாவி அந்த காளை மாட்டோட வாலத்தோட பார்த்தான். அவனால கடைசி வரைக்கும் தொடவே முடியல. என்னடா நம்மளால ஏன் தொட முடியலன்னு அந்த மாட்டை அப்பதான் அவன் முழுசா பார்த்தான். பார்த்த உடனே அவன் அதிர்ந்து போனான். ஏன்னா அந்த காளை மாட்டுக்கு வாலே அவன் தனக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்புகளையும் இழந்து கடைசியா வாலில்லாத மாட்டுக்கு முயற்சி செஞ்சு அவனுக்கு இருந்த அந்த வாய்ப்பையும் இழந்தான்.
இல்லை.
அந்த காதலனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்கலான்னு. ஆனா அவனுக்கு கிடைச்ச மூணு வாய்ப்பை அவன் சரியா பயன்படுத்தினானான்னு பாத்தீங்களானா இல்ல. நம்ம வாழ்க்கையிலயும் இப்படிதாங்க. வாழ்க்கை நமக்கு பல வாய்ப்புகளை தரும். அதுல சில வாய்ப்பு பார்க்க எளிதா தோன்றும், சில வாய்ப்பு கடுமையானதா தோன்றும். அந்த எளிதான வாய்ப்பை பார்த்து ஆசைப்பட்டு மத்த எல்லா வாய்ப்பையும் கஷ்டம் முடியாதுன்னு நம்பி கிடைச்ச எல்லா வாய்ப்புகளையும் தவற விடுறோம். ஒருவேளை நம்ம கஷ்டம் முடியாதுன்னு நினைச்ச அந்த வாய்ப்பை ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்த்திருந்தா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதனால கிடைக்கிற எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்க. அதுல உங்க முழு திறமையும் காட்டுங்க. நிறைய இடங்கள்ல நிறைய சந்தர்ப்பங்கள்ல நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. அந்த இடத்துல நமக்கான வாய்ப்பையும் நம்ம தான் உருவாக்கிக்கணும். நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு பழத்தை போன்றதுங்க. அந்த பழம் கெட்டு போறதுக்கு முன்ன நாம அதை பயன்படுத்திக்கணும். அப்படி நம்ம ஒழுங்கா பயன்படுத்தலைன்னா அந்த பழம் எப்படி அழுகி போகுமோ அதே போல நம்ம வாழ்க்கையும் வீணா போகுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை நாளைக்கோ அல்லது நாளை மறுநாளோ நம்மளால பயன்படுத்த முடியாது. வாழ்க்கையில வெற்றி பெற்ற ஒவ்வொருத்தருமே தங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்தினவங்களா தான் இருப்பாங்க. நீங்களும் உங்களுக்கு கிடைச்ச கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியா பயன்படுத்தி பல வெற்றிகளை உருவாக்குங்க. உங்களோட வாய்ப்புகள் அத்தனையும் வெற்றியா மாற என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.